கடலூர் மாவட்டம் ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்தில் உள்ள 38 வருவாய் கிராமங்களை காவிரி டெல்டா பகுதியாக அறிவித்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், அரசாணையில் உள்ள தகவல்கள் என விரிவாக வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. கடந்த ஜூலை மாதம் 15ஆம் தேதி முதலமைச்சர் கடலூர் மாவட்டத்தில் நடைபெற்ற அரசு நிகழ்ச்சியில கலந்துகிட்டாங்க. அப்போது காட்டு மன்னார்கோவில் வட்டாரத்தில் புதிதாக பிரிக்கப்பட்டுள்ள ஸ்ரீமுஷ்ணம் வட்டத்திற்கும் காவிரி டெல்டா பகுதியாக செயல்படுத்தப்படும் சிறப்பு திட்டத்தினை பயன்களுக்கு அதன் மூலமாக பயன்கள் கிடைக்கும் வகையில ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் காவிரி டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக அரசாணையின்படி ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் தனியாக பிரிக்கப்படும் முன்பு ஒருங்கிணைந்த காட்டுமன்னார் கோவில் வட்டத்தில் பாத்தீங்கன்னா 161 வருவாய் கிராமங்கள் உள்ளடக்கி இருந்தன. அவற்றில் கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் மற்றும் ஸ்ரீமுஷ்ணம் குறுவட்டத்தில் உள்ள 38 வருவாய் கிராமங்களும், விருதாச்சலத்தின் வட்டத்திற்குட்பட்ட 13 வருவாய் கிராமங்களும், 51 வருவாய் கிராமங்களை கொண்ட ஸ்ரீமுஷ்ணம் மற்றும் கவனூர் பகுதியை 2 குறுவட்டங்களாக புதிதாக ஸ்ரீமுஷ்ணம் வட்டம் பிரிக்கப்பட்டன. அதில் தற்போது 38 வருவாய் கிராமங்களை தற்போது அரசாணை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா அரசாணையில் கூறப்பட்டிருப்பது கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் வட்டம் உள்ளிட்ட ஸ்ரீமுஷ்ணம் வருவாய் வட்டத்தை சார்ந்த 38 வருவாய் கிராமங்கள் டெல்டா பாசன பரப்பை காவேரி டெல்டா பகுதிகளாக அறிவித்திருப்பது விவசாயிகள் மத்தியிலே பெரும் வரவேற்பு பெற்றிருக்கிறது. ஏனென்றால் விவசாயிகள் கடந்த 15 ஆண்டுகளாக இந்த கோரிக்கையை வைத்து வந்தனர். ஆனால் அதுவரை நிறைவேற்றப்படாத இருந்த சூழல்ல தற்போது அரசானது நிறைவேற்றியிருக்கிறது என்பது வரவேற்கத்தக்கதாக விவசாயிகள் தெரிவித்திருக்காங்க. இதன் மூலமாக கிராமங்களில் உள்ள பாசனம், நீர் வளங்கள் மற்றும் நில உரிமைகள் மற்றும் வேளாண் ஆதரவு போன்றவற்றில் முன்னேற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது அறிவித்த பிறகு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய 38 கிராமங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்னவென்றால், அந்த கிராமங்கள் பாதுகாப்பற்ற மற்றும் டெல்டா பகுதி அல்லாத என்பது விவசாயிகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. மழை காலங்களில் பெரும் அழிவு ஏற்பட்டாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு அரசு வழங்கக்கூடிய நிதி என்பது சேராமலே இருந்தது. இருப்பினும் டெல்டா பகுதியின் அடையாளத்தை அங்கு இருக்கக்கூடிய மக்களுக்கு, அங்க இருக்கக்கூடிய கிராம மக்களுக்கு வழங்கும் போது சிறப்பு நீர் வளங்கள் மற்றும் நில உரிமை, பாசன ஆதாரங்களை உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த அரசு ஆணை என்பது வரவேற்கப்படுவதாகவும் 15 ஆண்டுகளாக போராடிய விவசாய மக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது. எனவே இன்றையிலிருந்து, அதாவது நேற்று அரசாணை வெளியிடப்பட்டிருந்த சூழல்ல இன்றையிலிருந்து ஸ்ரீமுஷ்ணம் உட்பட்ட 38 காவிரி டெல்டா பகுதிகளாக இணைக்கப்படுவதாக அரசாணை இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி பாவேந்தர்.
தமிழ் செய்தி தொலைக்காட்சி வரலாற்றில் முதன்முறையாக தமிழ்நாடு ஆளுநர் RN Ravi பங்கேற்கும் சிறப்பு நேர்காணல். அதிரடியான கேள்விகள்,
Your statements are misinterpreted and misquoted.
அசர வைக்கும் பதில்கள்.
I wonder whether they do they really love Tamil? Our Honorable Chief Minister has established two chairs in his father's name. I have great regard for Kalaignar, but no chair for Mahakavi Bharati.
The Chief Minister claimed that you had insulted the Tamil Thai Varthu.
I can sing Tamil Thai Vardu much better than many of the guys who talk about Tamil. Anti-Tamil. <laughs>
நமது Tamil Janam தொலைக்காட்சியில் விரைவில்.
சென்னையோட next biggest real estate booming லொகேஷனான சென்னை பெங்களூர் ஹைவேல ஒரு பிளாட் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா? பூந்தமல்லியில 6,000 per square feet, ஸ்ரீபெரும்புத்தூர்ல 4,000 per square ஃபீட்னு market price இருக்கும்போது நம்ம ஜி ஸ்கொயர்ல மட்டும்தான் half the price of Sriperumbudur and 1/3 the price of பூந்தமல்லியிலேயே உங்களுக்கு வில்லா பிளாட்ஸ் கிடைக்கும். Yes, launching G Square Eterna at Thandalam near Saveetha Medical College. Early bird price of villa plots வெறும் 1790 per square feet, அதுவும் for first 15 bookings only. For bookings call 8939750009.